ஆச்சாரங்களை எல்லாம் நீக்கி, என்ன ஆச்சாரம்? ஒரு பூசை சிவபூசை பண்ணும்போது எத்தனையோ நீதி கடைபிடிக்க வேண்டியது இருக்கு. இப்படி எந்திரிக்கணும், இப்படி படுக்கணும், இப்போ இதை சொல்லிட்டு செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு எத்தனையோ நியதிகள் எல்லாம் இருக்கு. குருநாதர் என்ன செய்யறாரு? அதையெல்லாம் சுத்தி பண்ணி, சமயாச்சாரங்களை எல்லாம் சுத்தி பண்ணி, ஐயா நீ ஒன்றும் பண்ணாத, 16 இடத்துல திருநீர் பூசிக்கிட்டு அஞ்செழுத்து சொல்லு போதும், வேற நீ ஒன்றும் அதை இதெல்லாம் ஒன்றும் யோசிக்காத. ஏன்னா அவ்வளவு கருணை நம்ம மீது குருநாதருக்கு இருக்கிற கருணை. இவனுக்கு அதை இதையும் சொன்னா இவன் ஒன்றும் செய்யாமல் ஓடி போயிடுவான், இவன் ஏதோ அஞ்செழுத்தை சொல்லட்டும் என்று என்ன செய்யறாரு? கருணையோடு நமக்கு இருக்கக்கூடிய மற்ற அந்த சமயத்திலே சொல்லப்பட்டிருக்கிற எத்தனையோ விதிகளை எல்லாம் விளக்கி, அவற்றையெல்லாம் விளக்கி என்ன செய்யறாரு? அந்த ஆகுதியில இது அந்த வேள்வி செய்கிற போது ஒரு பூரணாகுதின்னு சொல்றோமா இல்லையா? அந்த பூரணாகுதியிலே அந்த அவியை சொரிகிற போது நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற விதிகளையும் நீக்கி நமக்கு கருணையோடு இந்த அஞ்செழுத்தை ஓதுகிற அந்த அதிகாரத்தை நமக்கு அந்த குருநாதர் கொடுக்கிறாரா இல்லையா? அப்படி கொடுக்கிற அதிகாரத்துக்கு என்ன பேரு? நிர்பீச தீக்கை, பீஜ மந்திரம் இல்லாம சொல்லக்கூடிய தீக்கை. இவர்களுக்கு என்ன செய்வாராம்? அந்த சஞ்சித வினை, அந்த தீக்கை செய்கிற போது என்ன செய்யறாரு? சஞ்சித வினையையும் அந்த தீக்கையில நீக்குவார். அது அவி சொரிகிற போது சஞ்சித வினை என்ன செய்வாரு? நீக்குவார். ஆனா இந்த நிர்பீச தீக்கை பெறக்கூடியவர்களுக்கு சஞ்சித வினை ரெண்டு கூறா நிற்கிறது. என்ன நிற்கிறது? புண்ணியம் என்றும் பாவம் என்றும் இரண்டு கூறா நிற்கிறது. அதுல என்ன செய்வாராம்? பாவத்தை மட்டும் நீக்கி புண்ணியத்தை விடுவாராம், புண்ணியத்தை விட்டுருவாராம். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்களெல்லாம் எப்படி இருப்பாங்க? எல்லாம் இல்லற வாழ்விலே இருப்பவர்கள், இல்லற வாழ்வில இருப்பவங்க. இவர்கள் சில புண்ணிய பயன்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதனால என்ன செய்யக்கூடாது? மொத்த புண்ணியத்தையும் நீக்கிட்டு இவங்களுக்கு வாழ்க்கையில அனுபவிக்க சொன்னா அது அவர்களுக்கு சில நேரங்களிலே ஒரு கூடுதல் சுமையா கூட ஆகலாம். அதனால குருநாதர் என்ன செய்யறாரு? பாவங்களை முழுமையா நீக்கி புண்ணியத்தை விடுவார்.